Hi friends, welcome and welcome back to our channel. நம்ம channel S B O information plus general useful information பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். எஸ்பிஓவில் ரீசெண்டாக வந்த அப்டேஷன் என்ன அப்படின்றதான் பார்க்க போகிறோம். ஸோ Sbo பார்த்தீங்கன்னா மண்டேலேருந்தே ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மண்டேலேருந்தே வந்து நம்ம ஒன் பை ஒன்னாக நம்மளோட ஒர்க்கை வந்து கற்றுக்கிட போகிறோம். கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் வந்து செய்ய போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு சில இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க நோட்டீஸ் போர்டில். அது மட்டும் இல்லாமல் Sbo இது நாள் வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு இருந்தால் அப்ரூவல் கன்ஃபர்மேஷன் வந்து மண்டே ஆர் டியூஸ்டே வந்து அவங்களுக்கு வந்து ப்ராப்பராக வந்துரும்னு சொல்லியிருக்காங்க. அகைன் பார்த்தீங்கன்னா let letter ஃபார்மேட்டில் வர்றதுக்கு கொஞ்சம் டிலே ஆனாலும் Sbo வந்து அது வரைக்கும்லாம் வெயிட் பண்ணாது. ஸோ மண்டேவே வந்து ஸ்டார்ட் ஆகிடும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அகைன் Sbo இது வரைக்கும் இந்த மாதிரி நிறைய வந்து ப்ராப்ளம் வந்து ஃபேஸ் பண்ணதுக்கு ஒரு பர்டிகுலர் பர்சன்ஸ் தான் காரணம். அதுவுமே பார்த்தீங்கன்னா ஒரு ஆர்கனைசேஷன் சம்மந்தப்பட்டவங்க தான் காரணம். அதையுமே வந்து யார் அப்படின்றத கண்டுபிடிச்சாச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த இன்ஃபர்மேஷனுமே நம்மளுக்கு மண்டேக்கு மேலே நோட்டீஸ் போர்டில் வந்து கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. அகைன் நம்ம எல்லோரும் எதிர்பார்த்துட்டு இருந்த விட் விட்ராவல் ரெக்வஸ்ட் பார்த்தீங்கன்னா next week S B O Monday start ஆகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த வீக்லேயே வந்து கண்டிப்பாக விட்ராவல் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம எல்லாருமே வந்து சீக்கிரமாகவே வந்து விட்ராவல் பண்ணி நம்மளோட அமௌண்ட் எல்லாமே வந்து எடுத்துக்க போகிறோம். எஸ்பிஓவில் எஸ்பிஓவில் இன்னும் மேலும் மேலும் நிறைய கற்றுக்கிட்டு அது மட்டும் இல்லாமல் அதை ப்ராப்பராக அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாமே வந்து நம்ம ஃபாலோ பண்ணி எஸ்பிஓவில் வந்து கன்டினியூ பண்ணுறவங்க கண்டிப்பாக வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் ஸ்டேஜுக்கு போகலான்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் Sbo வந்து முன்னாடி கான்செப்ட் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரே ஒர்க் தான் வீடியோ வாட்சிங் அப்படின்னு இருந்துச்சுன்னா சேம் எல்லாருக்குமே வந்து அந்த வீடியோ வாட்சிங் மட்டும்தான் வந்து ஒர்க் ஆகிருக்கும். இப்போ வந்து அப்படி கிடையாது. வரப்போகிற Sbo பார்த்தீங்கன்னா ஃபைவ் டைப் ஆஃப் கேட்டகரியில் ஒர்க் வந்து கொண்டு வர போகிறாங்க. ஸோ அதில் வந்து ஒரு ரெண்டு ஒர்க் வந்து Sbo டிசைட் பண்ணுறவங்க அந்த ஒர்க்கில் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ மீதி ஒரு the three works பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எந்த ஒர்க் வேணும் அப்படின்றத நம்மளே வந்து சூஸ் சூஸ் பண்ணிக்கிற ஒரு வந்து ஐடியா வந்து கொடுக்க போகிறாங்க. ஸோ அதில் வந்து நம்மளால் எந்த ஒர்க் வந்து பண்ண முடியுமோ அந்த ஒர்க்கை வந்து நம்ம எடுத்து பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு கான்செப்ட் வந்து வரப்போகுது. Sbo மெம்பர்ஸ்க்கு ஃபுல் அண்ட் ஃபுல் கைடன்ஸாக ஒரு பக்கம் Sbo இருந்தாலுமே இன்னொரு பக்கம் சப்போர்ட்டிவ் பார்த்திங்கன்னா யூடியூப் சேனல்ஸ் வந்து இருக்காங்க. ஸோ ஜென்ரலாக வந்து மக்கள் எந்தெந்த விஷயத்த வந்து தெரிஞ்சுக்கிட்டு செய்யணும், கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு கான்செப்டில் வந்து வீடியோ மேக் பண்ணுறவங்க எல்லாருமே வந்து இன்னும் அதே மாதிரியே வந்து நல்லா மேக் பண்ண சொல்லி ஒரு என்கரேஜுமே வந்து Sbo வந்து யூடியூபர்ஸ்க்கு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் யூடியூபர்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா இன்னும் எஸ்பிஓவில் ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. பட் அது என்ன அப்படின்றத Sbo வந்து ஒர்க்கு ஸ்டார்ட் ஆனதுக்கப்புறம் கண்டிப்பாக வந்து எல்லாத்துக்குமே தெரிய வரும். இதுக்கப்புறம் எஸ்பிஓவில் Sbo மெம்பர்ஸுக்கு நிறைய கண்டிஷன்ஸ் வந்து இருக்க தான் செய்யும். அந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே வந்து ஏற்றுக்கிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன் ஃபாலோ பண்ணி ஒர்க் பண்ணுறவங்க கண்டிப்பாக பார்த்திங்கன்னா எஸ்பிஓவில் ஒரு பெரிய சக்ஸஸ்க்கு போகலாம் அப்படின்ற அளவுக்கு எஸ்பிஓட கான்செப்ட் வந்து இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது மாதிரி Sbo பற்றின அடுத்தடுத்த இன்ஃபர்மேஷன் ப்ளஸ் ஜென்ரல் யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் இன்ட்ரெஸ்ட் சிம்பிளை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்மளோட ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு இமீடியட்டாக ரீச் ஆகும். Thank you.